நான் டாக்டர் கார்த்திகேயன், தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையில் ஸ்பைன் சர்ஜனாக பணிபுரிகிறேன். ஸோ இன்றைய ப்ரெஸ் மீட்டில் வந்து நம்ம 13 வயசு குழந்தைல வந்து ஒரு ரெட் சிண்ட்ரோம்ங்கிற கண்டிஷன் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து ஸ்கோலியோசிஸ் கரெக்ஷன் சர்ஜரிங்கிற ப்ரொசீஜர் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டு. ஸோ அவங்க இப்போ ரெட் சிண்ட்ரோம்ங்கிறது வந்து ஒரு ரேரான கண்டிஷன், மரபணு சார்ந்த கண்டிஷன். அதில் வந்து மூளை நரம்பியலில் ஒரு கோளாறுகள் ஏற்பட்டு அவங்களோட இது பேச்சுத்திறன், கை கால் செயல்பாடு திறன் இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி குழந்தைகளில் வந்து முதுகுத்தண்டு வளைவு ஸ்கோலியோசிஸ்ங்கிறது வந்து காமனாக பார்க்கக்கூடிய கண்டிஷன். ஸோ அந்த முதுகுத்தண்டு வளைவு ஏற்பட்டால் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள், பர்டிகுலராக வந்து நுரையீரல், அது சார்ந்ததில் வந்து வளர்ச்சி குறைபாடு ஏற்பட்டு பிற்காலத்தில் வந்து மூச்சு திணறல் மற்றும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் ஏற்படும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தடுக்கிறதுக்காக அந்த வளைவை வந்து கரெக்ட் பண்ணக்கூடிய ஸ்கோலியோசிஸ் கரெக்ஷன் சர்ஜரிங்கிற ப்ரொசீஜர் பண்ணியிருக்கோம். இது வந்து மற்ற நம்ம நார்மல் குழந்தைகளில் பண்ணக்கூடிய ஸ்கோலியோசிஸ் கரெக்ஷன் சர்ஜரியை விட இந்த குழந்தைகளில் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் ரிஸ்க்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் எஸ்பெஷலி மல்டி டிசிப்ளினரி டீம், அதாவது வந்து ஒரு எஃபெக்டிவான அனஸ்தட்டிஸ்ட் டீம், அப்புறம் வந்து ஐசியூ டீம், போஸ்ட் ஆப்ரேட்டிவ்ல பீரியடில் வந்து நமக்கு ஃபிசியோதெரப்பி, அவங்கெல்லாம் வந்து எல்லாம் ஒரு என்டையர் டீம் ஒர்க்காக நம்ம பண்ணுறப்ப தான் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும். ஸோ அதே மாதிரி அந்த டீம் ஒர்க் மூலமாக இந்த நம்ம ஒரு 13 வயசு குழந்தைல ரெட் சிண்ட்ரோம் இருக்கக்கூடிய குழந்தைகள ஒரு நல்ல இது 1 இயர் வரைக்கும் ஃபாலோ அப், சர்ஜரி முடித்து 1 இயர் வரைக்கும் ஃபாலோ அப் பண்ணி அவங்க வந்து எந்த வித குறைபாடும் இல்லாமல் நல்ல ரிசல்ட்டு கொடுக்க முடிஞ்சிருக்கு.
குழந்தைகளுக்கு தான் இந்த பாதிப்பு இருக்குமா சார்? வயது முதிர்ந்தவங்களுக்கு இந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, யூஸ்வலாக வந்து அந்த குழந்தை பருவத்திலே வந்து அந்த அந்த இது கண்டிஷன் வந்து அது அறிகுறி வந்து காமிக்க ஆரம்பிச்சிடும். பட் அது அந்த இது வந்து குழந்தைகள்லேருந்தே ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும்.
எவ்வளோ குழந்தைகளுக்கு இது மாதிரி ஒரு பாதிப்பு இருக்கு சார்? ஒரு குழந்தைகள்ல ஒரு குழந்தைகளுக்கு இந்த பாதிப்பு.
அதான் அரௌண்டு 20,000, இப்போ 1:20,000, 20,000 குழந்தைகளில் ஒரு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பாதிப்பு வரும்.
வயசு ஏஜ் ஏற ஏற இது வந்து மாற்றம் இருக்குமா இல்லை அப்படியே தான்?
வேறு ஏற வந்து அவங்களுக்கு வந்து இந்த மூளையோட நரம்பியல் குறைபாடு அதிகமாயிட்டே தான் போகும்.
ஆரம்பத்தில் தடுக்கிறதுக்கு வழி?
இதுக்கு வந்து இது மரபணு சார்ந்த வியாதி கண்டிஷன்னால அதுக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஒரு பர்டிகுலர் மெடிசின் அப்படின்னு இது வரைக்கும் எதுவும் கண்டுபிடிக்கல. பட் அதுக்கான ஒர்க் இப்போ போயிட்டுருக்கு. மரபணு சார்ந்த ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருக்கு. பட் இன்னும் நம்ம வந்து இதுதான் பர்டிகுலர், இதுதான் கொடுக்கணுங்கிற அளவுக்கு இன்னும் எதுவும் வரல.
காப்பீடு இதில் வந்து உண்டா?
காப்பீடு இதில் தான் பண்ணியிருக்கோம்.
What are the symptoms identify பண்ணுறது ஏர்லியர்?
இயர்லியராகவே வந்து இப்போ அரௌண்டு இப்போ அதான் பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட குழந்தைங்களோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது, இப்போ ஸ்பீச் டெவலப்மெண்ட்டு, அவங்களோட ஹேண்ட்ஸோட இது டெவலப்மெண்ட்டு, நடக்கிறது, அது வந்து இப்போது அந்தந்த ஏஜுக்கு கரெக்டாக இருக்காங்களா, இல்லை அதில் வந்து இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற குழந்தைக்கு திடீர்னு வந்து அதில் வந்து ஒரு ஒரு தடங்கல் ஏற்படுது, இல்லைன்னா இப்போ ஸ்பீச் நல்லா வந்துட்டு இருந்தது திடீர்னு வந்து அது ஸ்டாப் ஆகுதோ இல்லை அது குறையிற மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க உடனே வந்து இது எதர் பீடியாட்ரிஷனோ இல்லை நியூராலஜிஸ்ட் அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிறது நல்லது.
இது காஸ்ட் எவ்வளோ?
இது இப்போது அரௌண்டு 2 லேக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு.
ஜெனட்டிக்காக தான் இருக்குமா சார் இது? சப்போஸ் நெருங்கிய உறவுகளை திருமணம் பண்ணவங்களுக்கு அவங்க குழந்தைகளுக்கு
ஆமாம், இது வந்து மரபணு சார்ந்தது தான். ஆனால் பட் இந்த பர்டிகுலர் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி இப்போ நெருங்கிய திருமணம் அப்படிலாம் எதுவும் இல்லை.
Thank you sir.
Okay.